1973க்கு பிறகு மிகப்பெரிய சரிவை சந்தித்த இஸ்ரேல், அதிகாரப்பூர்வமாக தோல்வியை ஒப்புக்கொண்ட ஆக்கிரமிப்பு படை. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் தற்போது வரை gaza போரில் உயிரிழந்த ஆக்கிரமிப்பு வீரர்களின் எண்ணிக்கையை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் தாக்குதலுக்கு இதுவரை 891 ஆக்கிரமிப்பு வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. 1973ஆம் ஆண்டு யோம் கிப்பூர் போருக்கு பிறகு அதிக எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். போரின் தொடக்கத்திலிருந்து 28 இஸ்ரேலிய வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக இஸ்ரேலிய இராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. அதே சமயம் அக்டோபர் 2023ஆம் ஆண்டில் இருந்து தற்போது வரை gaza மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிக்கி 45,550 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த போதிலும் இஸ்ரேலிய ராணுவம் gaza மீதான இனப்படுகொலை போரை தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தலைநகரான டெல் அவீவ் உள்ள பென் குரியன் விமான நிலையம், நெவாடிம் விமானப்படை தளம் உள்ளிட்டவை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் குறித்து ஏமன் ஹவுதி இயக்கத்தின் தலைவரான Sayyid Abdul Malek al Houthi அதிகாரம் வெளியிட்டுள்ளார். இந்த வாரம் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Harry S ட்ரூமேனை இரண்டாவது முறையாக 11 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஒரு ஆளில்லா விமானம் மூலம் தாக்கியதாக தெரிவித்துள்ளார். ஏமனை தாக்கும் திட்டத்துடன் செங்கடலின் வடக்கில் இருந்து வந்த அமெரிக்க போர்க்கப்பலை தாக்கியதாகவும் அதனை சமாளிக்க முடியாமல் கப்பல் வந்த வழியாகவே பின்வாங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா உளவு மற்றும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு பயன்படுத்திய விலை உயர்ந்த 2 MQ-9 ட்ரோன்கள் அல்பைடா மற்றும் மாரிப் ஆகிய இடங்களில் சுட்டு வீழ்த்தப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். gaza மீதான கொடூர போர் மற்றும் ஏமனை ஆக்கிரமிக்க முயலும் அமெரிக்கா இங்கிலாந்து கூட்டுப்படைகளுக்கு எதிராக ஹவுதிகள் இதுபோன்ற அதிரடி தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேலுக்கு சீறிப்பாயும் ஏமன் ஏவுகணை, தீப்பொறி பறக்க பாய்ந்து சென்று தாக்கும் காட்சிகள் வெளியீடு. இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான கல்கிலியா மீது ஏமன் ஹவுதிகள் செலுத்திய ஏவுகணை பாய்ந்து வந்து தாக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மத்திய இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிக்குள் ஏவுகணை பறந்து வந்து தாக்குகிறது. இதனால் வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே இஸ்ரேல் முழுவதும் பாதுகாப்பு சைரன்கள் அலறின. விரைவில் gaza வில் போர் நிறுத்தம். இன்று தோஹாவில் நடக்கிறது முக்கிய பேச்சுவார்த்தை. gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இன்று தோஹாவில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியமானது என்றும் பாலஸ்தீனிய தலைவர் ஒருவர் தெரிவித்ததாக gaza ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இன்று நடக்கவுள்ள பேச்சுவார்த்தையில் பணைய கைதிகளுக்கு ஈடாக பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பது, இடைக்கால போர் நிறுத்தம் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்படவுள்ளது. மேலும் தோஹாவில் நடக்கவுள்ள பேச்சுவார்த்தையே போர் நிறுத்தத்திற்கான கடைசி நிமிட முயற்சி என இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாஸுக்கு நெத்தன்யாகு போட்ட புதிய நிபந்தனை, மன உளைச்சலால் பணைய கைதி செய்த அதிர்ச்சி காரியம்.
பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின் ஆயுத பிரிவான சரையா அல் குத்ஸின் செய்தி தொடர்பாளர் அபு ஹம்சா 3 நாட்களுக்கு முன்பு ஒரு இஸ்ரேலிய பணைய கைதி தனது மோசமான மனநிலையால் தற்கொலைக்கு முயன்றதாக செய்தி வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பிறப்பித்த புதிய நிபந்தனைகளால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஏற்பட்ட தடை பணைய கைதிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாகவும் அதனால் அவர் தற்கொலைக்கு முயன்றதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே பணைய கைதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்கொலைக்கு முயன்ற பணைய கைதி இஸ்ரேலுடனான கைதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக விடுவிக்கப்பட வேண்டியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாங்க ரெடி, நீங்க ரெடியா? அமெரிக்காவுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த ஈரான். பொருளாதார தடைகளை நீக்குவது குறித்து உலக வல்லரசுகளுடன் நியாயமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் சைட் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் தெஹ்ரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்குவது தொடர்பான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து புதிய பேச்சுவார்த்தை அமையும் என தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதை ஈரான் ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை என்றும் பேச்சுவார்த்தைகள் கண்ணியமாகவும் நியாயமாகவும் நடத்தப்பட வேண்டும், ஈரானிய மக்களின் உரிமைகளை மதிக்க வேண்டும், ஈரானின் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதே தங்களது கொள்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீது அவர்கள் எவ்வளவு தடைகள் மற்றும் அழுத்தங்களை விதிக்கிறார்களோ அவ்வளவு அதிகமாக ஈரான் எதிர்ப்பை காண்பிக்கும் என அமெரிக்காவை எச்சரித்தார். அதாவது இதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் இருந்தபோது ஈரானுக்கு எதிரான கொள்கையை கடைபிடித்ததையும் அதற்கு ஈரான் தீவிர எதிர்ப்பை காட்டியதையும் சுட்டிக்காட்டினார். சுதந்திர சிரியாவின் வரலாற்றில் முதல் முறை சவுதி அரேபியாவில் கால் பதித்த சிரிய வெளியுறவுத்துறை அமைச்சர். அல் ஆசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு சிரியாவின் அதிகாரத்தை கைப்பற்றிய புதிய நிர்வாகத்தின் சார்பில் சிரியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆசாத் அல் ஷிபானி முதல் முறையாக சவுதி அரேபியாவுக்கு சென்றுள்ளார். சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சரின் அழைப்பின் பேரில் syria ராஜதந்திரிகள் குழு அங்கு சென்றுள்ளது. சுதந்திர சிரியாவின் வரலாற்றில் முதல் முறையாக மேற்கொள்ளப்பட்ட இந்த சந்திப்பு மூலமாக syria சவுதி இடையே பிரகாசமான உறவை வளர்க்க விரும்புவதாக அசாத் அல் ஷிபானி தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையுடன் அவரும் ஷிபானியும் கைகுலுக்கும் புகைப்படங்களும் தூதுக்குழுவுடன் சவுதி அதிகாரிகள் அமர்ந்திருக்கும் மற்ற படங்களும் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இது அமெரிக்க டீப் ஸ்டேட்டின் சதியா? அமெரிக்க புத்தாண்டில் 15 பேர் பலியான சம்பவத்தின் அதிர்ச்சி பின்னணி.
Here's my plan to dismantle the deep state and reclaim our democracy from Washington corruption.
அமெரிக்காவில் லூசியானா மாகாணத்தின் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நேற்று களை கட்டின. அந்த நகரின் முக்கிய சுற்றுலா தலமான போர்பன் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடினர். அப்போது மக்கள் கூட்டத்திற்குள் புகுந்த ட்ரக் ஒன்று கட்டுப்பாடின்றி சகட்டு மேனிக்கு ஓடியது. இச்சம்பவத்தில் 15 பேர் கொல்லப்பட்டனர். 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சுட்டதில் ட்ரக்கை ஓட்டிய நபர் கொல்லப்பட்டார். இச்சம்பவத்தில் ஈடுபட்டது 42 வயதான ஷம்சுத் டின் ஜாபர் என்ற இராணுவ வீரர் என்பது விசாரணையில் தெரியவந்தது. அவர் ஓட்டி வந்த வாகனத்தில் IS பயங்கரவாத அமைப்பின் கொடி இருந்தது தெரியவந்துள்ளது. அவருக்கு ISIS பயங்கரவாதிகளுடன் தொடர்பு இருந்ததாகவும் FBI தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் பிறந்து அந்நாட்டு இராணுவத்திலேயே பணியாற்றியவர் இந்த தாக்குதலில் ஈடுபட்டது அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் சதியா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்ற நிலையில் இந்த தாக்குதல் ட்ரம்ப் டவரில் நடத்தப்பட்டதும் பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஏனெனில் அதிபர் தேர்தலுக்கு முன்பு இருந்தே ட்ரம்ப் அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டிற்கு எதிராக பேசி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
To declassify and publish all documents on deep state spying, censorship, and corruption. This is how I will shatter the deep state and restore government that is controlled by the people and for the people.
புத்தாண்டில் அமெரிக்காவில் அரங்கேறிய அடுத்த பயங்கரம். இரவு விடுதிக்குள் புகுந்து மக்களை சரமாரியாக சுட்ட மர்ம நபர். நியூயார்க் நகரில் உள்ள இரவு விடுதியில் மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டதில் 11 பேர் காயமடைந்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை அடுத்து இரவு விடுதிக்கு நியூயார்க் போலீஸ் விரைந்துள்ளது. குயின்ஸின் ஜமைக்கா சுற்றுப்புறத்தில் உள்ள அமாசுரா ஈவென்ட் மாலில் வெள்ளை நிற BMW காரில் வந்த அடையாளம் தெரியாத நபர் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. 6% gaza மக்களை அழித்த இஸ்ரேல், அகதிகளான 1 லட்சம் பாலஸ்தீனியர்கள். கடந்த 15 மாதங்களாக பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரால் இதுவரை ஒட்டுமொத்த காசாவின் மக்கள் தொகையில் 6% பேர் உயிரிழந்துள்ளதாக பாலஸ்தீனிய புள்ளி விவர நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனால் சுமார் 1 லட்சம் பாலஸ்தீனியர்கள் விட்டு வெளியேறியுள்ளனர். 55,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அதிகாலையிலேயே 52 பேரின் உயிரை பறித்த இஸ்ரேல். காசாவில் வடக்கு முதல் தெற்கு வரை எதிரொலிக்கும் மரண ஓலங்கள். gaza மீது இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சில் அதிகாலையில் இருந்து குறைந்தது 52 பேர் கொல்லப்பட்டனர். என்கிளேவ் வடக்கில் ஜபாலியா முகாமிலிருந்து தெற்கில் அல் மாவாசின் இராணுவ நடவடிக்கை அற்ற பகுதி வரை பாலஸ்தீன மக்கள் பாதுகாப்பான இடமாக கருதிய பகுதிகளில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கொடுமையான தாக்குதல்களை நடத்தியது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் காசாவில் 6 ஆண்டுகளாக போலீஸ் படைத்தலைவராக பணியாற்றி வந்த மஹ்மூத் சலா மற்றும் அவரது துணைத் தலைவர் ஹூசம் ஷாபான் ஆகியோரும் கொல்லப்பட்டனர். அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த கொடூர தாக்குதல் தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன.
அந்த வீடியோவில் பற்றி எரியும் கூடாரங்கள், குப்பை போல் சிதறி கிடக்கும் பொருட்கள் மற்றும் இடம்பெயர்ந்த மக்களுக்கான முகாம்கள் கண்கொண்டு காண முடியாத அளவிற்கு சிதைக்கப்பட்டுள்ளன. சிரியாவில் புத்தாண்டு கொண்டாடிய Sara Kasim. Social media influencer மற்றும் பெண்கள் உரிமைக்காக போராடக்கூடிய வழக்கறிஞரான சாரா காசிம் சிரியாவில் தனது முதல் புத்தாண்டை கொண்டாடியுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அல் ஆசாத் ஆட்சியின் போது சிரியாவில் ஏற்பட்ட உள்நாட்டு போர் குறித்தும் அங்குள்ள மக்களின் நிலை குறித்தும் சாரா களத்திலிருந்து பல்வேறு துணிச்சலான வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். தற்போது அல் ஆசாத் ஆட்சிக்கு பிறகு மக்களின் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதை காட்சிப்படுத்தி வரும் அவர் சிரிய மக்கள் கோலாகலமாக புத்தாண்டு கொண்டாடுவதை வீடியோவாக வெளியிட்டுள்ளார்.